இங்கே கொஞ்சம் ஏற்பாடு பண்ண வேண்டி இருந்தது. ஹலோ.
சரிங்க சரி.
ஆ சரி.
சரிங்க ஐயா. இந்த ரவிச்சந்திரன் ஐயா வந்து இந்த தொழில் சம்மந்தமாக மீட் பண்ண சொல்லுங்க, அவர் போய் பார்த்தேன்
ரவிச்சந்திரன்.
ஐயா கிட்ட. இந்த தொழில் முனைவோர் சம்மந்தப்பட்ட ஒரு டீட்டெயில் அவரை போய் மீட் பண்ணுங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
ஆ சரி சரி சரி
போய் பார்த்தேன் ஐயா. அவரும் அப்ளிகேஷன்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சரி
கால் லெட்டர் வர அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன அப்படின்றத உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க
சரி. அவன் எல்லாம் சரி சரி.
அப்படின்னு சொன்னார் ஐயா. ஆ
அவரை பயன்படுத்திக்கிடுங்க அவரை.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா.
சரி.
அப்புறம் வந்து இந்த சொன்னேன்ல ஐயா, இந்த நெத்தியிலையும் தலையிலையும் ஒரு மாதிரி அழுத்த உணர்வு மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
அது சம்டைம்ஸ் வந்து ரொம்ப டீப்பாக போய் பெயின் வரா மாதிரி இருக்கு ஐயா.
இல்லை, நீங்க அதை வந்து எடுத்துக்கிடுங்க. நீங்க அது உங்களுக்கு உதவி பண்ணதே எடுத்துக்கிடுங்க. அது ஏன் நீங்க உங்களுக்கு அதை கம்ப்ளைண்ட் ஏன் பண்றீங்க?
ஆ ஆ ஆ
உங்களுக்கு உதவிக்கு வந்ததை நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுல்ல.
அது இல்லை, அது இப்போ ஒரு மாதிரி பெயின் சென்சேஷன் மாதிரி ஆகிடுது.
இல்ல இல்ல, பெயின் சென்சேஷனா இருந்தாலும் எவ்வளவு பெயின் சென்சேஷனா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது.
அதனால ஆ
அது அப்படிதான் உதவி பண்ணுன்னே அர்த்தம்.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்துனா தான் அது ஏதோ தொந்தரவு பண்ணுதுன்னு நினைக்கிறோம்.
ம்
பார்த்தா இந்த மாதிரி பெயின் சென்சேஷன் இருக்கிறது தான் உங்களுக்கு உதவி பண்றது.
சரி சரி.
ஆனா நீங்க வந்து அதுல வேற எதுவும் வேற கான்சன்ட்ரேஷன் எதுவும் பண்ணக்கூடாது.
ஆ ஓகே ஓகே. ஆனால் அது ரிப்பீட்டடாக அதை தான் சம்டைம் மறந்து கூட திரும்ப அதே தாட் வரும்.
அதுல அதை உங்களை அறியாம நீங்க அதை கான்சன்ட்ரேட் பண்ணா பரவாயில்ல. நீங்க அதை கான்சென்ட்ரேட் பண்ணிடாதுங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் அதிகமாயிட்டு போகும்.
ஆ ஆ ஆ
அதனால நீங்க அதை கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டாம்.
சரிங்க சரிங்க
அது அதுவா இருக்கட்டும், அது உங்களுக்கு உதவிக்கு வந்திருக்குன்னு மட்டும் எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய ஒரு நண்பரா எடுத்துக்கிடுங்க, அது எதிரியா எடுக்காதுங்க.
சரிங்க சரிங்க. ம் ம் சரிங்க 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 ஐயா.
சரி சரி சரி.
சரிங்க. உங்களுக்கு தொழிலாமே உங்கள் ஆசீர்வாதம் இருக்கணும் ஐயா.
ஆ சரியா சரி.
ஆ சரிங்க, நன்றி.
நன்றி.
Thank you.